உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்கிறாரு. நீங்க கஷ்டப்பட்டு உருவாக்கி வச்சிருக்கீங்களே, அதை யாருமே கெடுக்க முடியாது. ஏதாலையும் உங்க வேலையை கெட்டு போக செய்ய முடியாது, தடை வராது, எதுவும் உங்க வேலையை கெடுக்காது. நீங்க செய்யணும்னு நினைச்சிருக்கீங்களா, அது கெட்டு போகாது. நீங்க பிளான் பண்ணி ஒன்று வச்சிருக்கீங்களா, அதுக்கு தடை வராது. சரிங்களா? நான் இது செய்ய போறேன், இதுல எந்த தடையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, யாரும் எந்த சக்தியும் கெடுக்க முடியாது. ஏன்னா தேவ சக்தி உங்களோடு இருக்குது. அதனால எந்த தடையும் நீங்க பிளான் பண்ணி வச்சிருக்கிறீங்களா, அந்த வேலையை யாரும் தடுக்க முடியாது. சரிங்களா? நீங்க செய்யற எந்த வேலையும் கெட்டு போகாது. அதனால தைரியமா செய்யுங்க, தடை வராது. நீங்க கிதியோன் என்றவர் 100 நாள் கடின உழைப்பு. அவர் பயிர் அவர் கோதுமை நல்லா கதிர் விட்டுருச்சு. 100 நாள் உழைப்புங்க. கோதுமை பயிருக்கெல்லாம் மண் கல்லு கல்லாலாம் இருக்கக்கூடாது, நல்லா பவுடர் மாதிரி இருக்கணும், தூள் தூளா இருக்கணும். இப்ப எத்தனை தடவை உழுதுருப்பாங்க பாருங்களேன் நம்ம கிதியோனு. அப்படி கஷ்டப்பட்டு 100 நாள் அவருடைய பலன் அது, 100 நாள் உழைப்பு. அவனுக்கு என்ன பயனா, இந்த பக்கத்து நாட்டு மீதியானியர்கள் அறுவடை செய்துட்டு போயிடுவாங்களோ பயந்தான். அவன் அதுக்குள்ள அறுத்துடணும்னு நினைச்சான். தேவன் என்ன பண்ணாரு, இவனுக்கு என்ன பயம், யாராவது கெடுத்துருவாங்களோன்னு. ஆனா தேவன் அவனோடு இருந்தார். ஓப்ரா என்ற ஊர்ல தான் இருந்தான் அவன். அந்த ஓப்ரா ஊர்ல ஒரு கர்வாலி மரம் இருந்துச்சு. அந்த கர்வாலி மரத்துக்கு கீழே தான் தேவன் கர்த்தருடைய தூதனானவர் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அவன் அதை கவனிக்கல. அவனுக்கு என்ன பயம், ஐயோ 100 நாள் உழைப்பு, இது என்னுடைய கடின உழைப்பு, இதை நான் அறுவடை செய்யணும், போரடிக்கணும், என்னுடைய ஆலைக்கு கோதுமையை கொண்டு போயிடணும், அப்படி பயந்தான். ஆனால் தேவன் என்ன பண்ணாரு, அவனுடைய விஷயத்துக்கு எந்த தடையும் வராம பாத்துக்கிட்டாரு. கர்வாலி மரத்தின் கீழே உட்கார்ந்து பாத்துக்கிட்டாரு. நியாயாதிபதிகள் 6:12. கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோட இருக்கிறார் என்றார். சொல்லிட்டாரு, உன் கூட தான் நான் இருக்கிறேன், ஆனாலும் எந்த தடையும் வராது. அதுக்கு நீங்க நியாயாதிபதிகள் 6:11 எடுத்து படிச்சு பாருங்க. அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனான யோவாசின் ஊராகிய ஓப்ராவிலே இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழே உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான்.
பயங்கர பயம். நம்ம ஃபேக்ட்ரி பக்கத்துலேயே போர் அடிச்சுக்கலாம், அங்கேயே நம்ம கோதுமையை கலெக்ட் பண்ணி ஆலை கோச் ஃபேக்ட்ரியில் வச்சிடலாம், ஆலையில் கொண்டு வச்சிடலாம், அப்படி பயந்தான். யாராவது வந்து தூக்கிட்டு போயிடுவாங்களோ, யாராவது வந்து கெடுத்துடுவாங்களோ, யாராவது வந்து என் கோதுமையை தூக்கிட்டு போயிடுவாங்களோ, அந்த பயம். நீங்களும் அப்படிதான் நினைக்கிறீங்களே? ஐயோ இப்படி பிளான் பண்ணி வச்சிருக்கேன், இந்த நாள் வந்து கெட்டு போயிடக்கூடாது, என் வேலை கெட்டு போயிடக்கூடாது, இதுக்கு எதுவும் தடை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களே? உங்கள் திட்டம் நிறைவேறும், யாருமே தடுக்க முடியாது. தேவன் வந்து உங்க கூட இருப்பார். எப்படி கிதியோனுக்காக கர்வாலி மரத்தின் கீழ் வந்து உட்கார்ந்தாரோ அந்த தேவன் உங்களுக்கு எந்த தடையும் வராமல் பார்த்துப்பாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க அவங்க ஒரு திட்டம் வச்சிருக்காங்க, ஒரு பிளான் வச்சிருக்காங்க, அவங்க ஒரு வேலை செய்யணும் இன்னைக்கு, இதெல்லாம் அவங்க செய்யணும்னு நினச்சிருக்காங்க. அது எதுக்குமே அது வந்து தடை வராது. நீங்க கூட இருந்து உங்க பிள்ளைங்களுக்கு தடை வராமல் வெற்றியை வாங்கி கொடுப்பீங்க. அது நல்லபடியா நடக்கும். அதற்காக நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. நன்றி ராஜா. மனிதனா பிறந்த ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதி இருக்கணும், இல்லைன்னா நீங்களே நரகத்துல புடிச்சி தள்ளிடுவீங்கப்பா அந்த மனிதனை. பா தயவு செய்து எங்க பாவங்களெல்லாம் கழுவி பா தயவு செய்து ஆண்டவரே எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. ரத்தத்தை கொண்டு எங்கள் பாவங்களை கழுவுங்க பா. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம்பா. பா அந்த ஒரு நொடி வேறு உடம்பு பெற்று மறுரூபமாகி உங்களை பார்க்க வருவோம். அந்த தருணம் எங்கள் வாழ்க்கையை விட்டு நாங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. மூன்றாவது தடவை கூட நீங்கள் இந்த பூமிக்கு வருவீங்க சாமி. 1000 வருடம் இங்கே தங்குவீங்க, 1000 வருடம் ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை நாங்கள் பார்க்கணும். உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.